ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வழக்கம் போல இந்த ஏழு நாட்களுக்கான பதிவு லக்ன வாரியாக, அதிலே முதன் முதலாக உள்ள இருக்கக்கூடிய மேஷ லக்னத்திற்கான பதிவு தான். பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் மார்ச் ஒன்றாம் தேதி வரை, சனிக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஏழு நாட்களுக்கு நம்முடைய லக்னமான மேஷத்திற்கு சந்திரன் அன்றாடம் நகரக்கூடிய நட்சத்திரங்களின் வழியாக நமக்கு தரக்கூடிய பலன்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். இது வந்து அன்றாட பலன்ல சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரத்தினுடைய ஆற்றலை நமக்கு தருகிறார் என்பதுதான் ஜோதிட விதி. அப்படிப்பட்ட அந்த சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திர என்பது ஆற்றல் என்பது ஒரு கிரகமாக தான் இருக்கும். இப்போ உதாரணமாக மகம் நட்சத்திரம் என்று சொன்னால் அது கேதுவின் ஆற்றல். அப்ப அந்த கேதுவினுடைய இருப்பிடத்தை பொறுத்தும் கேதுவினுடைய செல்லக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்தும் நமக்கு பலன்கள் தருகின்றன. இந்த வழியில தான் ஜோதிட சாஸ்திரத்துல பனிரெண்டு பாவங்களுக்கான பலன்களை நம்மளுடைய பாஸ்கர அஸ்ட்ராலஜியில டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதனால தான் நம்ம இப்போ லக்னம் நிலையானது அப்படின்னு லக்னத்தை பேஸ் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்க பார்க்க ஜோதிடத்தின் புரிதல் உங்களுக்கு எளிதாகும். இப்போ சனிக்கிழமை பிப்ரவரி இருபத்தி நாலு மகம் நட்சத்திரத்துல தொடங்குகிறது. மேசத்திற்கு ஐந்தாம் இடம்தான் சிம்மராசி. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக நட்சத்திரத்துல சந்திரன் செல்லுகிறார் என்றால் கேதுவினுடைய செயல்பாட்டினை நம்ம அனுபவிக்கிறோம்னு அர்த்தம். கேது பகவான் வந்து அஸ்தம் நட்சத்திரத்துல இருக்கிறார், கன்னி ராசியில இருக்கார். இப்ப சந்திரனுக்கும் கேதுவுக்கும் ஒரு பரிவர்த்தனை உண்டாயிருக்கு. இது போக நமது ஜனன ஜாதகத்துல கேது எப்படிப்பட்டவர் என்பதை பொறுத்தும் நம்ம பலன்களை வந்து நம்ம இன்னும் துல்லியமாக நிர்ணயம் செய்து கொள்ளலாம். இன்றைய நாள் சனிக்கிழமை வேலைக்கு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு திட்டமிடுதல் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இயங்கிறதுக்கு உண்டான வழியை காட்டும். அதனால் பொருளாதாரம் சார்ந்தும், வீடு மனை வாங்குதல் சார்ந்தும், அல்லது உற்பத்தி தொழிலில் இருக்கும், விவசாயத்தில் இருக்கும், இது எல்லாத்துக்குமே அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். அனைத்து தொழில்களுக்கும் சிறப்பு. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய நாள் வந்து பூரம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். எப்பவுமே நம்ம லக்னத்துக்கு சந்திர பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல போகுதுன்னு வைங்க, அது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஸ்தானம். ஒரு சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷம், குழந்தைகள், குதூகலம், கலைகள் படிக்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு சாதகமான இடம்தான் அந்த ஐந்தாம் இடம். அப்ப அந்த சுக்கிரன் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கார். இப்ப என்ன, இன்னைக்கு அந்த சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. அப்ப இது ஒரு நல்ல பரிவர்த்தனை தான். திருவோண நட்சத்திரத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால நமக்கு விவசாயமாகட்டும், வீட்டுக்கு தேவையான பொருட்களாகட்டும், நமக்கு ஒரு பொருளாதார மேன்மையை உண்டாக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இது அமையும். அதில் வந்து கொஞ்சம் கூட சிரமம் இல்லை. இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு கேது நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம் வளர்ச்சியை தருது. அடுத்த நாள் திங்கட்கிழமை பிப்ரவரி இருபத்தி ஆறு உத்தர நட்சத்திரம். இது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரிய பகவான் வந்து கும்பராசியில சதய நட்சத்திரத்துக்கு வந்துட்டார், ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு. சூரியன் அங்க சனியோட வேற சேர்ந்திருக்கார். இப்ப நமக்கு லாபஸ்தானத்துல சூரியன் ராகு மாதிரி பலன் தர்றாரு அப்படிங்கிறது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரி வழி, தந்தை வர்க்கம், மருத்துவத்துறையில் இருக்கவங்க மற்றும் பல்கா பர்ச்சேஸ் பண்ணுறது, பல்கா ஏஜென்சி எடுத்து வந்து டிரான்ஸ்போர்ட்டில் டெவலப் பண்ணுறது, இது மாதிரியான ஒரு தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி பவர் அதிகமாக இருக்கும், வளர்ச்சிகள் நல்லா இருக்கும், ஒரு லாபகரமான ஒரு அமைப்பு இருக்கும். வெளிநாடு தொழில், வெளிநாடு அனுப்புறது, அது மாதிரியான உடன்படிக்கைகள் இதுக்கும் சாதகமாக இருக்கும். அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி இருபத்தி ஏழு ஹஸ்தம் நட்சத்திரம். சந்திரன் வந்து கன்னி ராசிக்கு போயிடுறாரு. கன்னியில சந்திர சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே சந்திரன் போறதுனால இன்னைக்கும் நமக்கு வேலைக்கு நல்ல ஊக்கமா இருக்கும். அதே நேரத்துல ஒரு உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு ஆதாயமான நாளாக இருக்கும். விவசாயம், நீர் நிலை பொருட்கள், வியாபாரம் அனைத்துக்குமே சிறப்பாக இருக்கும். தாய்மார்களுக்கு ரொம்ப உகந்த நாளாக இருக்கும். மருத்துவத்துறை, உணவு உடைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு ஆறாம் இடம் என்பது நமக்கு ஒரு மாதிரி உடல் உபாதைகளை குறிக்கக்கூடியது. சந்திரன் அப்படிங்கிறது நீர் கிரகம். அதனால சளி தொந்தரவுகள், இன்ஃபெக்ஷன், பிளட் இன்ஃபெக்ஷன் ஆகிறது, இது மாதிரி உபாதைகள், தாயாருக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை எல்லாம் கொஞ்சம் பார்த்து.
அடுத்த நாள் புதன்கிழமை பிப்ரவரி இருபத்தி எட்டு சித்திரை நட்சத்திரம் காலையில் ஏழு முப்பத்தி ரெண்டுக்கு தொடங்குது. இது வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். ரெண்டு பாதம் வந்து கன்னியில் இருக்கும், ரெண்டு பாதம் வந்து துலாத்தில் இருக்கும். செவ்வாயினுடைய பலனை நம்ம இன்னைக்கு அனுபவிக்கிறதுக்கு இருக்கிறோம். செவ்வாய் கிரகமும் சந்திரனுடைய திருவோண நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை பலனை இன்னைக்கு கொடுக்க போறாங்க. நம்ம லக்னாதிபதியே செவ்வாய் தான், ஆனால் அஷ்டமாதிபதியும் செவ்வாய் தான். அதே மாதிரி தனாதிபதி சுக்கிரனும் ஏழாம் அதிபதி சுக்கிரனும் இந்த ரெண்டும் சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த கூட்டுத்துறையில் இருக்கவங்க, ஒப்பந்தம் போடுறவங்க, கான்ட்ராக்டு, இது மாதிரி வேலைகளில் இன்னைக்கு ஒரு சிறப்பான செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். டெக்னிக்கல் டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸு, வாகன சுகம், இதெல்லாம் வளர்ச்சிகள் வந்து நன்றாக இருக்கும். கருவிகள் உற்பத்தி பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ், ஹாஸ்பிட்டாலிட்டி, இது எல்லாருமே சிறப்பாக இருக்கும். நல்ல நாளாக அமையக்கூடியது ஒரு அமைப்பு. இப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை என்பது பருவத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறனால வேலை செய்கிற இடத்துலையும் படிக்கிற இடத்துலையும் பருவ கிளர்ச்சிகளுக்கு ஆட்படுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்த நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்பது சுவாதி நட்சத்திரம். நமக்கு ஏழாம் வீட்டில் துலா ராசியில சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. ராகு நமக்கு பன்னெண்டாம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனாலே நமக்கு புதனுடைய செயல்பாட்டுகளை இன்னைக்கு கொடுக்க போறாரு. வழக்கு தொழிலில் இருக்கவங்க, கம்யூனிகேஷன் அக்கௌண்ட்ஸில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். சமூக சேவை, பப்ளிஷிங் பண்ணுறது, புக்கு பப்ளிஷிங், இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். கடைசி நாள் வெள்ளிக்கிழமை வந்து மார்ச் ஒன்றாம் தேதி அன்னைக்கு வந்து விசாக நட்சத்திரம் வந்து மதியம் பன்னெண்டு நாற்பத்தெட்டுக்கு தான் தொடங்குது. அது வரைக்குமே அந்த சுவாதி நட்சத்திரம் இருக்குது, ராகுனுடைய நட்சத்திரம். இந்த ராகுனுடைய நட்சத்திரத்துல பன்னெண்டுல இருக்கிற ராகு வந்து பெருசா பாதிச்சிடாது. கொஞ்சம் தூக்கம், அலைச்சல், தெரிச்சல், பிரயாணங்கள் இதன் மூலமாக நமக்கு சில நன்மைகளை தான் கொடுக்கும். இந்த விசாக நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குருவனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த குரு பகவான் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல லக்னத்திலேயே இருக்கிறதுனால நம்மளுடைய சிந்தனைகள் அடுத்தடுத்த செயல் திட்டங்களுக்கு என்ன பண்ணலான்ற ஒரு முடிவுக்கு போகும். தர்ம காரியங்களுடைய தாக்கம் வரும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு சாதகமாக இருக்கும். மேல் படிப்பு, பிஹெச்டி இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கும் ஒரு சாதகமாக இருக்குது. ஐடி லைனு, லாஜிஸ்டிக்ஸு பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட்டு இதில் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். வாகன சுகம், தொழில் பலம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. இந்த ஏழு நாட்களும் நாம் நட்சத்திர ரீதியாக பலனை பார்த்தோம். ஆனால் உபநட்சத்திரம் என்று ஒன்று இருக்கிறது. அது நமது ஜனன ஜாதகம் பிறந்த நேரத்தை கணித்து நம்மளுடைய புதிய முறையான பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நீங்கள் க அந்த உபநட்சத்திரத்தை கண்டுபிடிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு பன்னிரெண்டு பாவ அதிகாரிகளாக தெரிந்து கொண்டு நான் சொல்கிற இந்த ஏழு நாட்கள் பலனை உபநட்சத்திரத்துக்கு அடாப்ட் பண்ணும்போது இன்னும் நமது கேள்விகளுக்கு மிக துல்லியமான பதில்கள் கொடுக்கும். நமது ஜனன ஜாதகத்தில் திசா புத்தி அந்தரம் நாம் செய்யக்கூடிய பணிகள் இப்போ சாதகமாக பாதகமாக என்பதையும் நமக்கு தெரிவிக்கும். அதற்கு வந்து இந்த முறையை பயன்படுத்துங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.